வணக்கம் நண்பர்களே, நம்ம கேலக்சி தமிழ் டிவி ல இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா, தமிழ் சினிமாவுக்கு இன்றைக்கு நூற்றாண்டு வரலாறு இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் அடித்தளமா இருந்தது நம்ம முதல் தமிழ் திரைப்படம். அது என்ன படம், யார் இயக்கினார், எப்படி தயாராக்கப்பட்டது, அனைத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உண்மையான முதல் தமிழ் திரைப்படம் பெயர் கேசரி. அது ஊமை படம். முதல் தமிழ் பேசும் திரைப்படம் “காளிதாஸ்”. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெளிவந்தது. “காளிதாஸ்” திரைப்படம் H. M. ரெட்டியார் அவர்களால் தயாரிக்கப்பட்டது. இதுதான் முதல் பேசும் தமிழ் படம். ஆனா இந்த படத்துல முழுக்க முழுக்க தமிழ் இல்ல, தமிழும் தெலுங்கும் கலந்து இருந்துச்சு. படத்துல கதாபாத்திரம் பேசின மொழி மிகவும் சுவாரஸ்யமா இருந்தது. இந்த படத்துல முக்கிய வேடங்களில் நடித்தவர்கள் T. P. ராஜலக்ஷ்மி, L. V. பிரேமகுமார். படத்துல பாடல்கள் இல்ல, ஆனா நடிப்பு, உரையாடல், இயக்கம் எல்லாமே புதுசாக இருந்தது. இது சிறிய படமாக இருந்தாலும் தமிழ் சினிமா வரலாற்றில் முதல் படி. இந்த படம் பழைய சௌத் இந்தியா பிலிம் கார்ப்பரேஷனில் தயாரிக்கப்பட்டது. படம் மும்பையில் உள்ள இம்பீரியல் சினிமாவில் திரையிடப்பட்டது. இதுதான் நம்ம தமிழ் பேசும் சினிமாவின் பிறப்பு. இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமா உலகளவில் புகழ் பெற்றிருக்குது. அதுக்கு துவக்கம்தான் “காளிதாஸ்”. நூற்றாண்டு கண்ட தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத ஒரு மைல்கல் திரைப்படம் தான் “காளிதாஸ்”. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. இது போன்ற அரிய தகவல்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.